இந்த கால நேரத்தில் ஆறாவது நாளில் அதிகாலை ஜெபம் ஸ்தோத்திரம். ஆண்டவரோடு ஒரு மணி நேரம் இருக்க கடந்து வந்திருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான்னு சொன்ன ஆண்டவர் இந்த ஆறாவது நாளிலும் நீங்கள் இந்த மழையிலையும் பொருட்படுத்தாதபடி தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆறாவது நாளிலும் ஸ்தோத்திரம் ஒரு மனிதனை குறித்து வேதத்திலிருந்து நம்ம வாசித்து நம்ம ஜெபம் பண்ணி முடிக்கலாம். யோசுவாவின் புத்தகம் 3வது அதிகாரம். எல்லாரும் வேதத்தை திருப்பிக் கொள்ளலாம். யோசுவாவின் புத்தகம் 3வது அதிகாரத்தில் 1வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு அவனும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி யோர்தான் மட்டும் வந்து அதை கடக்கிறதுக்கு முன்பாக அங்கே ராத்தங்கினார்கள். அருமையானவர்களே, இந்த கால நேரத்தில் யோசுவாவை குறித்து நம்ம சிந்திக்க போகிறோம். யோசுவா அதிகாலையில எழும்புகிற ஒரு மனுஷன், அதிகாலையில எழும்பி தேவனோடு உறவாடுகிற ஒரு மனுஷன், அதிகாலையில எழும்பி ஜெபித்து ஆராதிக்கிற ஒரு மனுஷன் ஜோசுவா. இந்த ஜோசுவா அதிகாலையில எழுந்த பின்பு அவனும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் என்ன பண்றாங்க? சோத்திரம், யோர்தானுக்கு வர்றாங்க. பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்கு பிரயாணப்பட்டு வர்ற வழியில ஒரு பெரிய நதி, ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆறு பேரு யோர்தான் ஆறு. அந்த யோர்தான் ஆத்துல பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், அறுப்பு காலம் வரைக்கும் என்ன பண்ணுமா, தண்ணி கரை புரண்டு ஓடும். அதை யாரும் கடந்து போக முடியாது. அவ்வளோ பயங்கரமான தண்ணி, காற்றாற்று வெள்ளத்தை போல தண்ணி அடிச்சுக்கிட்டு போற ஒரு ஆறு எதுனா யோர்தான் நதி. அங்க வந்து பார்க்கறாங்க. ஸ்தோத்திரம், எப்படி இருக்குன்னா தண்ணி கரை புரண்டு ஓடுது. அதை இப்ப கடந்து அந்தாண்ட போகணும், யோர்தானை தாண்டி கானானுக்குள்ள போகணும். அப்போ யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் என்ன தெரியுமா பண்ணாங்களாம்? அந்த ஆத்தாங்கரையிலேயே ஸ்தோத்திரம் ரா தங்கினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம், ரா தங்குறாங்க. மறுநாள் யோசுவாவும் ஆசாரியர்களும் அந்த கரை புரண்டு ஓடுகிற அந்த நதியில போய் காலை வச்சாங்களாம்.
நதியில போய் காலை வச்ச உடனே சோத்திரம் யோர்தான் ரெண்டா என்ன பண்ணுச்சான்? பிரிந்தது. அல்லேலூயா. சோத்திரம். என்ன தெரியுமா விஷயம்? ஸ்தோத்திர. கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிங்க. அதிகாலையில ஒரு மனுஷன் எழும்பி ஆண்டவரோடு ஸ்தோத்திரம் உறவாடுனா ஸ்தோத்திர கரை புரண்டு தலைக்கு மேல வெள்ளம் போல வருகிற பிரச்சனைய கர்த்தர் தகர்த்தெறிவார். அல்லேலூயா. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பார்க்காதீங்க. தலைக்கு மிஞ்சின காரியம்தான். அதிகாலையில எழும்பி ஆண்டவரோடு நீங்க உறவாடுற ஆளா இருந்தா சோத்திர கரை புரண்டு போகிற யோர்தான ஆண்டவர் பிரிச்சது போல உங்க பிரச்சனைய ஒண்ணு இல்லாம ஆக்கிருவார். தடைய கர்த்தர் தகர்த்து போடுவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். யோர்தானை கடக்க பண்ண அதிகாலை ஜெபம் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஸ்தோத்திரம். சில பிரச்சனைகள் நம்மளை என்ன பண்ணாது, வாழ விடாது. நம்ம பிரச்சனை அப்படியே மண்டையை போட்டு அழுத்துக்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் தூங்கினாலும் எழுந்த உடனே அந்த பிரச்சனை நம்ம மனசை பாதிக்கப்படும். அல்லேலூயா. சோத்திரம். அதிகாலையில யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் சோத்திரம் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவருடைய முகத்தை பார்த்துட்டு வரும்போது யோர்தான் அப்படி குறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. குறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்த உடனே ஜனங்கள்லாம் பயந்து நிக்கிறாங்க. யோசுவா, எப்படி கடந்து அந்தாண்ட போறது? இந்த நதியில நம்ம எல்லாரும் மூழ்கி சாக வேண்டியதுதான். சோத்திரம். யோசுவா அந்த ஜனங்களை சோத்திரம் அப்படியே அமைதிப்படுத்திட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நம்ம சித்தீம்ல இருந்து என்ன பண்ணியிருக்கோம், நடந்து வந்திருக்கிறோம், அசதியா இருக்கு, அப்படியே இந்த யோர்தான் நதிக்கரையில எல்லாம் ரெஸ்ட் எடுங்க. எல்லாரையும் தூங்க வச்சுட்டு சோத்திரம் மறுநாள் காலையில சோத்திரம் யோசுவாவும் சோத்திரம் ஆசாரியர்களும் உடன்படிக்கை பெட்டியை தூக்கிக்கிட்டு யோர்தான்ல அப்படி காலை வச்சாங்க. அவளைதான். அல்லேலூயா. சோத்திரம். நல்லா கவனிங்களேன். இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நான் உங்களுடைய ஊழியக்காரர், உங்களை நடத்துகிற ஜனம், இந்த ஆற்றுல அப்படியே தண்ணி கரை புரண்டு போகுது. நான் போய் சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அதில் போய் காலை வைங்கன்னா வைப்பீங்களா? நீங்கள் சொல்லுங்க, வைப்பீங்களா? இந்த ஆளுக்கு என்ன, அது தண்ணி இவ்வளோ தண்ணி போகுது, அடிச்சுட்டு போயிடும். சோத்திரம் இவர் என்ன அதில் போய் இறங்குங்கன்னு சொல்கிறாருன்னு சொல்லி என்கிட்ட திருப்பிப்பீங்க. ஆனால் யோசுவாட்ட ஸ்தோத்திரம் யோசுவா சொல்றாரு, ஆசாரியர்கள்ட்டையும் இஸ்ரவேல் ஜனங்கள்ட்டையும் சொல்றாரு, போங்க போய் யோர்தான்ல நில்லுங்க அப்படின்னு. எல்லாரும் சும்மா போய் நிக்கலங்க. ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கிட்டு அப்படி காலதாயா வச்சாங்க சேவியரையா. சோத்திரம். அப்படியே தண்ணி அப்படியே ரெண்டா அப்படியே மதலா என்ன பண்ணிச்சான், பிரிஞ்சு நின்னது. இஸ்ரவேல் ஜனங்கள் கால்நடையாய் கடந்து யோர்தானை தாண்டி அந்தர போனாங்க. ஸ்தோத்திரம். பிரச்சனை கண்டு பயப்படாதீங்க. ஸ்தோத்திரம். நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு நீங்க கால் எடுத்து வைங்க, நிச்சயமாய் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னொரு வசனம் படிங்களேன். யோசுவாவின் புத்தகம் 6வது அதிகாரம், 6வது அதிகாரத்துல 15வது வசனம் 16வது வசனம்.
ஏழாம் நாளில் அதிகாலமே வெளுக்கும்போது எழுந்திருந்து இந்த பிரகாரமே பட்டணத்தை ஏழு தரம்
ஏழாம் நாளில் அதிகாலமே எப்ப சுத்தி வந்தாங்க? எப்ப சுத்தி வந்தாங்க? அதிகாலமே எழுந்து 7 முறை அந்த பட்டணத்தை சுத்தி வந்தாங்க.
அன்றைய தினத்தில் மாத்திரம் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வந்தார்கள். ஏழாம் தரம் ஆசாரியர் எக்காளங்களை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி, ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார்.
ஊதுகையில் அல்லேலூயா. அதிகாலையில எழும்பி கர்த்தரை துதிக்கிறவர்களுடைய கையில தேவன் தேசத்தை கொடுப்பாரு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதிகாலையில யோசுவா எழும்பி ஸ்தோத்திரம் கிழக்கு வெளுக்கும் நேரத்துல அதுக்கு முன்பாக எழுந்திருந்து பட்டணத்தை 7 முறை சுத்தி வந்தாங்க ஐயா. 7 முறை பிரேயர் வாக்கு பண்ணியிருக்கிறாங்க. 7 முறை சுத்தி வந்த பிறகு இப்ப யோசுவா சொல்றாரு, எல்லாரும் துதிங்க, எல்லாரும் ஆர்ப்பரிங்க அப்படின்னோடனே ஸ்தோத்திரம் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆர்ப்பரிச்ச உடனே அந்த மதில், பெரிய எரிகோ மதில் என்ன பண்ணுச்சான்? ஒட்டஞ்சு விழுந்தது. கால துதி எவ்வளவு பயங்கரமானது பாருங்க. காலையில கர்த்தருடைய சமூகத்துல நம்ம எழும்பி நல்ல ஆண்டவரை துதிக்கும் போது சோத்திரம் எல்லா பிரச்சனையும் நொறுங்கி போகும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா காலையில தான் சோத்திரம் நம்ம கர்த்தரை பாடணும். காலையில நல்லா துதிக்கணும். காக்கா குருவி பறவைகள்லாம் காலையிலே கர்த்தரை என்ன பண்ணுது? துதிக்குது. ஸ்தோத்திரம். அதிகாலையில எழும்பி நம்ம ஆண்டவரை துதிக்க துதிக்க ஸ்தோத்திரம் எரிகோ கோட்டை ஒட்டஞ்சு உழுவும். எரிகோ கோட்டை உடைஞ்சு உழுவுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஸ்தோத்திரம். யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் அதிகாலையில் எழும்பி கர்த்தரை ஆர்ப்பரித்தார்கள். ஆமேன்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம். உங்க குடும்பம் காலையில எழும்பி கர்த்தரை என்ன பண்ணணும்? துதிக்கணும், ஆர்ப்பரிக்கணும். குடும்பத்துக்கு விரோதமா எழும்பி இருக்கிற மந்திரவாத கட்டுகள், சாப கட்டுகள், செய்வின கட்டுகள்லாம் என்ன பண்ணும்? ஒட்டஞ்சு போகும், ஒட்டையும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு சில விசுவாசிக்கு வீட்டில் இன்னும் சாபம் மாறல. சபைக்கு வர்றாங்க, ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க. சில வீட்டில் இன்னும் சாபம் மாறல, பீடை ஒளியலை, தரித்திரம் மாறல, வறுமை நீங்கல. என்ன விஷயம்னா அந்த வீட்டில் கர்த்தரை துதிக்கிற துதி இல்ல, பாட்டு சத்தம் இல்ல. ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சுட்டா ஸ்தோத்திரம் நம்ம வீட்டில் இருக்கிற சாபம் ஒளிஞ்சு போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு தெரியும் ஒரு சகோதரி, அவங்க குடும்பமே ரட்சிக்கப்பட்டவங்க.
அவங்க அப்பா அப்படியே பின்மாற்றத்தில் ஆகி அப்படியே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சோத்திரம். அப்படியே அவங்க அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டாங்க, விசுவாசத்தை மறுதளிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்கள்லாம் ஆண்டவருக்குள்ளே இருந்தாங்க. ஸ்தோத்திரம். மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாங்க, அதுக்கு 2 பிள்ளை. ஸ்தோத்திரம். புருஷங்காரன் விட்டுட்டு ஓடிட்டான், இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு ஓடிட்டான். அது என்ன பண்ணுச்சு, பிள்ளையோட கூட வந்து அப்பா வீட்டில் உட்காந்துட்டு. ரெண்டாவது ஒரு பொண்ணு, அது என்ன பண்ணுச்சுன்னா வேலைக்கு போகிற இடத்துல இன்னொருத்தவனோட அது ஓடி போச்சு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. மூணாவது ஒரு பொண்ணு, அதுக்கு கல்யாணம் பண்ணுனாங்க. அதுவும் என் புருஷனோட என்ன பண்ணலை, வாழலை, வாழா வெட்டியாக வீட்டில் வந்து உக்காந்துருக்கு. ஒரே ஒரு பையன். சோத்திரம். அவனுக்கும் 35-40 வயசாயிட்டு அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எல்லாமே விசுவாசிங்க தான், விசுவாசிங்க தான், கர்த்தரை நம்புறவங்க தான், சபைக்கு போகிறவங்க தான். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இந்த நிலைமைக்கு காரணம் என்னன்னா சாபம். அப்போ நினைக்கலாம் நீங்க, விசுவாசிகளுக்கு சாபம் வருமா? சொல்லுங்க, விசுவாசிகளுக்கு சாபம் வருமா? சிஸ்டர் வருமா சிஸ்டர்? ஸோ ஆண்டவர் சொல்றாரு, உபாகமம் 28:1 என்ன சொல்லுது? 28:1 என்னவா சொல்லுது? இன்று நான் விதிக்கிற எல்லா கட்டளைகளையும் கற்பனைகளையும் கவனமாய் நீ விசுவாசி இருக்கும்போது வைப்பார். அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, செவி கொடுக்கும்போது சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் எல்லாம் உன் குடும்பத்து மேல வந்து தங்கும், தங்கும். அடுத்த வசனம். சரி, அதெல்லாம் போதும், அதை அப்படியே லிஸ்ட் சொல்றாரு. இப்போ ஆண்டவர் சொல்லுகிற கட்டளைகளையும் நியமங்களையும் சத்தியத்தையும் கை கொள்ளலைன்னா உன் வீட்டுக்குள்ள சாபம் வரும். அல்லேலூயா. அப்போ விசுவாசிகளுக்கும் சாபம் வரும். சரி, இன்னைக்கு இந்த கால நேரத்தில் யோசுவா அதிகாலையில் எழுந்ததுனால ஒன்று, கானான் தேசத்தை அவன் சுதந்திரித்தான். வேற யாரும் போகலங்க, மோசே போகல, கானானுக்குள்ள மோசே போக முடியல, ஆரோன் போக முடியல, மிரியாம் போக முடியல. ஆனால் யோசுவா ஸ்தோத்திரம் அதிகாலையில் எழும்பி கர்த்தரை ஸ்தோத்திரம் முகத்தை தரிசித்ததுனால அவன் கானானுக்குள்ள போனான். கானான்கிறது எதை குறிக்குது? பரலோகத்தை குறிக்குது. நம்ம பரலோகம் போகணும்னா எப்போ ஏந்திரிக்கணும் சொல்லுங்க? எப்போ ஏந்திரிக்கணும்? ஸ்தோத்திரம், அதிகாலை எழும்புறணும். ரெண்டாவது ஸ்தோத்திரம், இந்த யோசுவா அதிகாலையில் எழும்புனதுனால யோர்தானை அவன் என்ன பண்ணான்? கடந்து போனான். யோர்தானை கடக்க செஞ்சாரு. அதிகாலையில் எழும்புறவங்க பிரச்சனையை கடந்து போவாங்க. ஸ்தோத்திரம். மூணாவது ஒரு விஷயம் பாருங்களேன், யோசுவா குறித்து எழுதியிருக்கு. யோசுவா 8வது அதிகாரம் 10வது வசனம். யோசுவா 8:10. அதிகாலமே யோசுவா எழுந்திருந்து ஜனங்களை லக்கம் பார்த்து ஆயி பட்டணத்தை பிடிச்சான். ஆயி பட்டணம் பிடிபடுவதற்கு காரணம் யோசுவா அதிகாலையில எழும்புற ஒரு மனுஷன். நீங்க அதிகாலையில எழும்புனீங்கன்னா உங்களை நம்பி சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவாருங்க. நான் தீர்க்க தரிசனமா அந்த 6வது நாள்ல சோத்திர ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அதிகாலையில எழும்பி ஜெபம் பண்ற ஆளா இருந்தா சில உச்சிதங்களை, சில நன்மைகளை, சில பொறுப்புகளை, சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்க கையில தருவார். நம்புறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதிகாலையில எழும்பாதவங்களை நம்பி கர்த்தர் ஒரு இம்மி அளவு கூட ஆசீர்வாதத்தை தரமாட்டார். அதிகாலையில யோசுவா எழுந்ததுனால ஒரு ஆயி பட்டணத்தையே கர்த்தர் அவன் கையில கொடுத்தாராம். சோத்திரம். சில உச்சிதங்கள், சில பொறுப்புகள், சில பணங்கள், சில நன்மைகள், சில காரியங்களை கர்த்தர் உங்க கையில தரணும்னா சோம்பேறிட்ட ஆண்டவர் தரமாட்டாரு. தருவார் ஐயா? சோம்பேறி அறுப்பு காலத்துல பிச்சை கேட்டாலும் என்ன பண்ண மாட்டாராம்? தரமாட்டாரு. அறுப்பு காலத்துல எவனாச்சும் போய் பிச்சை எடுப்பானா? ஏன்னா சோத்திர அறுப்பு நேரத்துல ஒருத்தவன் ஒரு டீ கேட்கறான், பிச்சை கேட்கறான்னா அவன் யார் தெரியுமா? சோம்பேறி. சோம்பேறிய நம்பி ஆண்டவர் எந்த ஆசீர்வாதத்தையும் நன்மை வேதத்துல கொடுத்ததே கிடையாது. நீங்க அதிகாலையில எழும்பி கர்த்தரை துதிச்சு பாருங்க, கர்த்தர் உங்களை நம்பி நல்ல ஆரோக்கியத்தை தருவாரு, நல்ல சுகத்தை தருவாரு. நீங்க நினைக்கிற காரியத்தெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவாருங்க. வேணா எழுதி வச்சு பாருங்க. அதிகாலையில யோசுவா எழுந்ததுனால ஒரு பட்டணம், ஆயி பட்டணத்தையே அவன் கையில ஆண்டவர் கொடுத்தாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். கடைசியா ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். சோத்திரம். இந்த வசனத்தை பாருங்களேன். யோசுவாவின் புத்தகம் 23வது அதிகாரம் 14வது வசனத்தை படிங்க. யோசுவா 23:14. இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியில நானும் போகிறேன். அல்லேலூயா. சரி கவனிங்க, இங்க பாருங்க. கடைசியா என்ன சொல்றேன்னா சோத்திரம், இங்க யோசுவா சொல்றாரு, பூலோகத்தார் யாவரும் கடந்து போகிற வழியா இன்று. சொல்லுங்க சொல்லுங்க இந்த வசனத்தை. பூலோகத்தார்
எல்லாரும் போகிற வழியே போய்
போகிற வழியே நானும் போகிறேன்.
தேவனாகிய கர்த்தர்.
சரி போதும் போதும். இதான் விஷயம். என்ன தெரியுங்களா சோத்திர, கடைசியா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, யோசுவா இன்னைக்கு சாக போறாரு, யோசுவாவுக்கு மரணம் வரப்போகுது. அதனாலதான் சொல்றாரு சோத்திர, பூலோகத்தார் எல்லாரும் ஒரு வழியாய் கடந்து போவாங்கல்ல, அந்த மரணம் இப்ப எனக்கு என்ன பண்ண போகுது? வரப்போகுது. அதனால உன் தேவனாகிய கர்த்தரை நீ என்ன பண்றாத, விட்டுறாத. ஸ்தோத்திரம். அதிகாலையில எழும்பி ஜெபம் பண்றவங்களுடைய மரணம் கூட ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார்.
நம்ப மாட்டீங்களா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எத்தனையோ பரிசுத்தவான்கள் சொல்லி இருக்கிறாங்க. அதிகாலையில எழும்புறவர்கள், அதிகாலையில கர்த்தரோடு உறவாடுகிறவர்களுடைய கடைசி இறுதி மூச்சு, இறுதி நாள் கூட ஆண்டவர் அவங்களுக்கு வெளிப்படுத்திடுவார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். யோசுவா சோத்திரம், அவனுடைய சாவு, அவனுடைய கடைசி நிமிடம், அந்த மரணம் கூட அவனுக்கு வெளிப்படுத்தினார். ஏன் தெரியுமா? சோத்திரம், யோசுவா அதிகாலையில தேவ சமூகத்துல இருக்கிற மனுஷன். இன்னும் யோசுவா குறித்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த யோசுவா சோத்திரம் தேவனுடைய ஆலயத்தை விட்டு அவன் என்ன பண்ணாம இருந்தானா? பிரியாத இருந்தான். ஆலயத்தின் மேல அவ்வளோ சோத்திரம் அன்பு, பாசம், அக்கறை, கரிசனை உள்ள மனுஷன். அதனால கூட இவனுடைய சாவை கர்த்தர் வெளிப்படுத்தி இருப்பார். சோத்திரம் அவர் சொல்றாரு, சோத்திரம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்த, நீ சாக போற. சாவை வெளிப்படுத்துறாரு ஏசாயாவுக்கு. அவர் போய் சொல்றாரு, காரியத்தை ஒழுங்குபடுத்த, சாக போறடா. ஸ்தோத்திரம். யோசுவா எழும்பி செவுத்தை பிடிச்சிக்கிட்டு ஆண்டவர் முகத்தை நோக்கி பார்க்கிறார். யார் ஒருத்தவங்க காலையில கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்குறாங்களோ அவங்களுடைய ஸ்தோத்திர பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். அவர்களை நம்பி சில ஆசீர்வாதங்களை தருவார். ஸ்தோத்திரம். யோர்தான் போன்ற இந்த ஸ்தோத்திர பிரச்சனைகள் வரும்போது கூட கர்த்தர் உங்களை கடந்து போக பண்ணுவார். நீங்க மூழ்கி போக மாட்டீங்க. அல்லேலூயா. தண்ணீர்களை கடக்கும் போதும் மூழ்கி போக மாட்டேன். அக்கினியில நடக்கும் போதும் என்ன பண்ண மாட்டேன். யார் தெரியுமா? அதிகாலையில எழும்புறவங்க. சோத்திர ஜெபம் பண்ணுவோமா?